இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுறாங்களே, அந்த மாதிரி எங்களால முடியலையே அப்படின்றாங்க. கவலை எப்படி வருதுன்னு பாருங்க. ஆண்கள் எல்லாம் நிறைய சாப்பிட்றாங்களே, எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலையே அப்படி வரல. ஆண்கள் எல்லாம் நல்ல கலர் கலரா ட்ரெஸ் போடுறாங்களே, எங்களால போட முடியலையே அப்படி வரல. ஆண்கள் எல்லாம் வந்து ஊர் ஊரா நல்ல ஜாலியா சுத்துறாங்களே, எங்களால சுத்த முடியலையே அந்த மாதிரி கவலை இல்லை. அவங்க தியாகம் செய்யறாங்கல்ல மார்க்கத்துக்காக, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக அர்ப்பணிக்கிறாங்கல்ல, எங்களால் அது முடியலையே அப்படின்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அனுப்புறாங்க, ஏமா உங்களுக்கு போர்க்களம்லாம் கடமை கிடையாது, நீங்க ஹஜ்ஜு உம்ரா, ஹஜ்ஜுக்கும் உம்ரா மப்ரூருன், ஹஜ்ஜு உம்ராவும் தான் உங்களுக்கு கடமை, அதுவே நீங்க போருக்கு போயிட்டு வர்ற மாதிரி அப்படின்ற வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துறாங்க. நான் ஒரு பெண் ஹஜ்ஜு உம்ரா செஞ்சுட்டு வர்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஆண்கள் செய்து விட்டு வந்து விடலாம். ஒரு பெண் என்பவள் லட்சக்கணக்கான கூட்டத்துக்கு மத்தியில் நின்று ஷஃபா மர்வாவோட ஓடணும், ஷைத்தானுக்கு கல்லெறியணும், ஹஜருல் அஸ்வத்து கல்ல முத்தம் கொடுக்கணும், மக்காம் இப்ராஹிம்ல நின்று தொழணும், இப்படி பல வேலைகள் இருக்கிறது. ஒரு பெண் இயற்கையில் பலவீனமானவள், அவளுடைய பலவீனத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் சகித்து கொண்டு நீ ஹஜ்ஜு உம்ரா போயிட்டு வா, அதுதான் அல்லாஹ் உனக்கு கடமையாக்கி இருக்கிறான், போர் கடமையாக்கப்படலன்ட்டாங்க ரசூல்லா. இருந்தாலும் இந்த பெண்மணிகளுக்கு உள்ளத்துல ஊர்த்திக்கிட்டே இருக்குது, என்ன இது ரசூல்லா இப்படி சொல்லி அனுப்புறாங்க, இப்போ போர்க்களத்துல போய் கலந்துக்கலாம் நாம நினைத்தோம், இஸ்லாத்திற்காக ஏதேனும் ஒரு வகையில அர்ப்பணிப்பு செய்யலாம்னு நினைச்சோம், அல்லாஹ்வுடைய தூதர் போயிரு ஹஜ் உம்ரா செய் அது போதுன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்க்களம், ஆண்கள் எல்லாம் வந்து நிக்கிறாங்க, பெண்களும் வந்து நிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதருடைய கவனத்திற்கு வருகிறது. எல்லா பெண்களையும் ரசூலுல்லாஹ் அழைக்கிறாங்க. ஏம்மா நான் தான் உங்களை வரவேணான்னு சொல்லனே, போர் உங்களுக்கு கடமை இல்லைன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்க, அப்ப பெண்கள் எல்லாம் பதில் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்கள் எங்களிடத்தில் வாளோ கவசமோ தர வேண்டாம், நாங்க இங்க உட்கார்ந்து கத்தி சண்டை போட வரல, நாங்க இஸ்லாத்துக்காக ஏதேனும் ஒரு வகையில் தியாகம் செய்யணும், அதனால நீங்கள் எல்லாம் போர் செய்யுங்க, நாங்கள் யாருக்காவது எந்த ஒரு தோழருக்காவது போர்க்களத்தில் கலந்துகிட்டு அடிபட்டுட்டா, காயம் ஏற்பட்டால் அந்த காயத்துக்கு மருந்து போடுகிற ஒரு வேலையை நாங்க பார்க்கட்டுமா? யாராவது தண்ணீர் தண்ணீர் என்று தவிதவித்துக் கொண்டிருக்கும் பொழுது உயிர் போகிற சூழலில் தண்ணி கேட்பாங்க சில பேர். கூடாரம் டென்ட் அங்க இருக்கும், ஓரமா டெண்டை கட்டிடுவாங்க, இங்கிட்டு போர் நடந்துகிட்டு இருக்கும், முடியாம சில பேர் எழுந்திருக்கவே முடியாம தண்ணீர் தண்ணீர் என்று கதறி கொண்டிருப்பார்கள். அப்படி கதறி கொண்டிருக்கிறவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கிற வேலையை பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்க நீங்க போர் செஞ்சுக்கிட்டு இருங்க, உங்களுக்கு நாங்க சமைச்சு தர்ற வேலையை பார்க்கிறோமே அப்படின்னு சொன்னோடனே இது கூட நல்ல யோசனையா தானே இருக்குது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரிக்கிறார்கள். புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, உம்மு சுலைம், ஆயிஷா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இது போன்ற தோழிகள் எல்லாம் போர்க்களத்திலே கலந்து கொண்டு தங்களுடைய ஆடைகளை தூக்கிக் கொள்வார்கள். கால் தண்டைகள் தெரிகிற அளவிற்கு பொதி சுமக்கிற அந்த ஒரு சுமையா ஒண்ணு இருக்கும், பயங்கரமான வெயிட்டா இருக்கும். சாப்பாட்டு சுமை, தண்ணீர் சுமை, தண்ணீர் பயங்கர வெயிட்டு. இதையெல்லாம் போர்க்களம் நடக்கிற ஸ்பாட்ல வந்து அவங்க விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு விநியோகம் செய்வாங்கன்னா, அவர்கள் கால் தண்டைகள் தெரிகிற அளவிற்கு, அவங்க கால் தண்டை கொலுசு, கால் தண்டை கால் தெரிகிற அளவிற்கு வேகமாக ஓடி ஓடி யாருக்கு தண்ணீர் தேவைப்பட்டுச்சுன்னா, சாப்பாடு தேவைப்பட்டுச்சுன்னா, அல்லது காயம் ஏற்பட்டுச்சுன்னா காயத்துக்கு மருந்து போடுற வேலைகளை போர்க்களத்தில் செய்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம்னு சில தோழர்கள் அறிவிக்கிறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இதெல்லாம் ஏன் போர்லாம் கிடையாது, ஹஜ் உம்ரா தான் போய் போத்திக்கிட்டு படுத்து வீட்டுல தூங்கி இருக்கலாம் தானே, நாம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்திருக்கலாம் தானே. எதுக்கு அவங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாம வந்து நிக்கணும்? ஏன் ரசூல்லாவுக்கு இந்த ஆலோசனை எடுத்து சொல்லணும்? இந்த ஆலோசனை சொன்னது யாரு? ரசூல்லாவா? அப்படியா உங்களுக்கு போர்லாம் வேணாமா? ரசூல்லா சொல்றதா இருந்தா ஃபர்ஸ்டே சொல்லிருப்பாங்க தானே, முதல்ல எடுத்து சொல்லிருப்பாங்க தானே. ஆலோசனைய, இந்த ஒரு அட்வைஸ, இந்த ஒரு செய்திய சொன்னது யாருன்னா தோழிகள் தான். நாங்க ஏன் போருக்கு வரலன்னா சும்மா இருக்கணுமா? காயத்துக்கு மருந்து போடுற வேலையை நாங்க பாக்குறோம், சமைச்சு கொடுக்கிறோம், அல்லது உங்களுக்கு எல்லாம் தண்ணி தேவைப்பட தண்ணி கொண்டு வந்து ஊத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் பேச்சோடு மாத்திரம் நிறுத்தி கொள்ளாமல் களத்துல நின்னு வேகமாக அந்த போர்க்களத்திலே கஷ்டப்படுபவர்களுக்கு ஓடி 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 வேலை பார்க்கறாங்கன்னா உள்ளத்துல என்ன அவங்க ஆழ பதிய வச்சிருக்கிறாங்க, இஸ்லாத்துக்காக என் மூலமாக ஏதாவது ஒண்ணு நடந்தே ஆகணும். போர்க்களத்துல வெற்றி கிடைக்குதுன்னா அவங்களுக்கு இந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்களில் இந்த நபி தோழியர்களுக்கு பங்கு இருக்குதா இல்லையா? இவங்க தான் தண்ணி எல்லாம் எங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க, நாங்க சிரமத்துல காயத்துல கிடக்கும் போது இவங்க தான் கொண்டு வந்து காயத்துக்கு மருந்து போட்டாங்க அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு வெறித்தனத்தோடு செயல்பட்டாங்க. நாங்களாம் சும்மா இருக்க மாட்டோம். இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக பெண்கள் என்பவர்கள் ஆண்களுக்கு சற்றும் குறைவில்லாதவர்கள் அப்படின்றத நிரூபிச்சாங்க. இன்றைய கால பெண்கள், தோழிகள், சகோதரிகள், தாய்மார்கள் அப்படியெல்லாம் ஒரு வெறித்தனத்தோட வாழ்றது கிடையாது. அதே மாதிரி பாருங்களேன், உம்மு சுலைம்ன்ற ஒரு தோழி அபுதல்ஹா அப்படின்னு சொல்ற தன்னுடைய கணவரோட போர்க்களத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு டைம் ஒரு போர்க்களம், ஹுனைன் போர்க்களம் வந்துட்டா. போர் தான் பெண்களுக்கு கடமை இல்லைல்ல. இந்த அம்மா என்ன செய்யறாங்க, நல்ல உடலை எல்லாம் ஆடையால மறைச்சுக்கிட்டு இந்த வயிற்றுல கட்டின ஒரு துண்டுக்கு நடுவுல பிச்சுவா கத்தின்னு சொல்லுவாங்க, ஜின்சர் அப்படின்னு அரபியில சொல்லப்படும், ரெண்டு சைடு கூர்மையா இருக்கிற அதை எடுத்து சொருகி வச்சிருக்காங்க. இது அபுதல்ஹா, உம்மு சுலைமுடைய கணவர் அபுதல்ஹாவுக்கே ஷாக்கா இருக்குது. அபுதல்ஹா என்ன செய்கிறார், நேர ரசூல்லாட்ட வந்து இந்த பஞ்சாயத்தை கொண்டு வர்றாரு. உம்மு சுலைமு மாதிரி ஒரு கத்தி வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு வந்து கேளுங்க அப்படின்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் வர்றாங்க. உம்மு சுலைம்ட்ட கேட்கிறாங்க. அப்ப உம்மு சுலைம் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதரே, தகத்து, நான் ஒரு கட்டத்துல ஒரு உச்சகட்ட சூழல் அடைஞ்சு போர்க்களத்துல நான் கலந்து கொண்டு போரெல்லாம் செய்ய மாட்டேன். ஒருவேளை ஒரு உச்சகட்டத்துக்கு போய் என்ன எவனாவது டச் பண்ணிட்டா, பொம்பளைன்னு சொல்லிட்டு பெண்ணுன்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு பெண்மணி தான் நினைச்சிட்டு தொட வந்துட்டா, அல்லது தோழர்கள் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதராக இருக்கிற உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருச்சுன்னா, ஒரு அளவு கடந்து போயிருச்சுன்னு சொன்னா, நான் இந்த கத்தியால் அவர்களை வகுடெடுக்காமல் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு ரசூலா சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அந்த நேரத்துல கூட பாருங்க, போர்க்களத்துல நிற்கும் பொழுது கூட ஒரு கட்டத்துல ஒரு மோசமான சூழல் ஆயிட்டா, ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன் ஆயிடுச்சுன்னா முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கும் அல்லாஹ்வின் கிருபையினால். ஒரு கட்டத்துல எதிரிகளுடைய கை ஓங்கி இருந்துச்சுன்னா அல்லாஹ்வின் தூதரை எவனா அடிச்சுட்டான்னா நான் சும்மா விட்டுருவேனா? நபி தோழர்களுக்கு பாதிப்புன்னா நான் சும்மா இருப்பேனா? அந்த அளவிற்கு ஒரு வெறித்தனம். போர்க்களத்துல போர் செய்வதற்கு தடைதான். ஆனால் ஒரு உச்சகட்டத்திற்கு செல்லும் பொழுது, மோசமான சூழலை அடையும் பொழுது என் பங்களிப்பு இருக்கும். இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் பட்ட சிரமம். இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் நம்முடைய உள்ளங்கள்ல ஆழ பதிய வைக்கணும். நம்மெல்லாம் நடுத்தெருவுல நின்று அல்லது வீதி வீதியா சென்று அல்லது மக்களிடத்துல போர் செய்கிற வேலையெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. பார்க்கணும்னு நினைச்சாலும் முடியாது, அதற்குண்டான வாய்ப்பும் இல்லை. இன்றைக்கு போர்க்களம் நடக்குதா? போர்க்களத்தில் நின்று சப்ளை பண்ற, தண்ணி கொடுக்கிற வேலை, காயத்துக்கு மருந்து போடுற வேலை எதுவும் இருக்குதா? எதுவுமே கிடையாது. ஆனாலும் நம் சார்பாக, நம் பங்களிப்பாக இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக பெண்களாக இருக்கிற நாம் பாடுபடணும். உம்மு ஹபீபான்னு சொல்ற ஒரு பெண்மணி, அபூ சுஃபியானுடைய மகள். அபூ சுஃபியான் இருக்கிறார்ல, ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்திற்காக இஸ்லாத்தை ஒழிப்பதற்கு பாடுபட்டவர். பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ஷஃபியா பின் அபுல் ஆஸ் அபூ சுஃபியானுடைய மனைவி. அபூ சுஃபியான் வந்து இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால கடுமையான எதிர்ப்பு, கொன்னே தீரணும்னு நிப்பார். பத்ர் போர்க்களத்துல எல்லாம் அபூ சுஃபியானுடைய கொடைச்சல் அதிகம், ஒருத்தரை விடக்கூடாது, ரசூலுல்லாஹ்வுடைய தலையை கொய்திரணும், நபி தோழர்களை உண்டு இல்லைன்னு பண்ணிரணும். யாரா நீங்க எல்லாம் அல்லான்றீங்க, ரசூல்ன்றீங்க, பல கடவுள் நாங்க வணங்குற கடவுளுக்கு எதிரா இருக்கிறீங்க, அத்தனை பேரையும் காலி செய்யணும்ன்றதுல அங்கனம் கட்டி கொண்டு திரிந்தவர் Abu Sufyan. Safiya bint Abul As அவங்களுடைய மனைவி. இந்த அபூ சுஃபியானுடைய மகள் தான் உம்மு ஹபீபா. ரசூலுல்லாஹ்வுக்கு ஜைனப் பின்த் ஜக்ஷ்னு சொல்ற ஒரு மனைவி இருக்கிறாங்க. அவங்களுடைய சகோதரன் அப்துல்லா பின்த் ஜக்ஷ், இவரை தான் அந்த உம்மு ஹபீபா திருமணம் முடிச்சுக்கிறாங்க. அப்துல்லா பின்த் ஜக்ஷ் என்ன பண்றாரு, ஆரம்ப காலகட்டத்தில் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறார். ஒரு கிறிஸ்டினா கிறிஸ்தவ மதத்தை தழுவி அதுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். அவர் ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு வர்றாரு. பிறகு உம்மு ஹபீபா அவரை திருமணம் முடிக்கிறாங்க. இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் யாரு? முஸ்லிம் ஆயிட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் எதிரியா யார் இருக்கிறா? உம்மு ஹபீபாவுடைய அத்தா இருக்கிறாங்க. அப்துல்லா பின் ஜக்ஷுடைய மாமனார் அப்துல்லா பின் ஜக்ஷ காலி பண்ணணும்னு நிக்கிறாரு. உம்மு ஹபீபாவை ஓட ஓட அடிச்சு விரட்டணும்னு நிக்கிறாரு. இப்ப மக்காவுல இருக்கிறதுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலாக இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு பாருங்க, உம்மு ஹபீபா அப்படின்ற ஒரு பெயர் எதற்காக இவங்களுக்கு வருது அப்படின்னா, இது இவங்க பெயரே கிடையாது, புனை பெயர். ரெண்டு பேரும் இஸ்லாத்தை தழுவிட்டாங்களா? தழுவின உடனே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நம்மளுக்கு மக்கால இருக்கிறதுக்கு சரியான ஒரு சூழல் இல்லை, ரொம்ப ஒரு பாதுகாப்பற்ற தன்மையாக இருக்கிறது, ரொம்ப சிரமமா இருக்குது, அபூ சுஃபியான் நம்மளை விடுற மாதிரி தெரியல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்துட்டு நாம வேணா அபிசீனியா ஹிஜ்ரத் பண்ணி போயிருவோமா அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அபிசீனியா ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத் அபிசீனியா தான். அபிசீனியாவுல இந்த மாதிரி மக்கா அளவுக்கு டார்ச்சர் கிடையாது, ரொம்ப ஒரு குறைவான ஒரு சித்திரவதை தான். முஸ்லிமா இருந்தா இருந்துக்கங்கன்னு விட்டுருவாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழல். இப்ப ரெண்டு பேரும் பேசி அபிசீனியாவுக்கு போயிடலாம்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த முடிவெடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவருடைய கணவரை பற்றி ஒரு கனவு ஒன்று காண்கிறார். அப்துல்லா பின் ஜக்ஷி தான் அவருடைய கணவர். ஒரு கனவுல அப்துல்லா பின் ஜக்ஷ பற்றி ஒரு மோசமான முகம் கொண்டவரை அந்த உம்மு ஹபீபா பார்க்கிறாங்க. ஒரு விகார தோற்றத்தை பார்த்த உடனே அந்த கனவு கெட்ட கனவாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் அந்த கனவு பழித்து போய்விடுகிறது. மோசமான ஃபேஸா பார்க்கிறாங்களா? ஒரு விகார முகம் கொண்டவரா தன்னுடைய கணவரை கண்டார்களா? என்ன ஆகிறதுன்னா, ஆரம்ப கட்டமாக இருந்த கிறிஸ்தவ மதத்துல தான் அந்த அப்துல்லா பின் ஜக்ஷ் இருந்தாரு. இவங்க கண்ட கனவு பழிக்கிறது. பழித்ததின் மூலமாக அப்துல்லா பின் ஜக்ஷ் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி மீண்டும் கிறிஸ்தவ மதத்திற்கு செல்கிறார். இதைத்தான் அவங்க ஒரு விகாரமான ஃபேஸா பார்க்கறாங்க. பின்னால சொல்லி காட்டுறாங்க, நான் வந்து அபிசீனியா ஹிஜ்ரத்து செய்வதற்கு முன்பாக என்னுடைய கணவரை நான் கனவில் கண்டேன், அல்லது ஹிஜ்ரத்து நடந்து கொண்டிருக்கும் பொழுதே நான் கனவுல கண்டேன், அவரு கிறிஸ்தவ மதத்திற்கே திரும்ப சென்று விட்டார். தம் மனைவிடம் சொல்றாரு, நான் ஒரு சிறந்த மதமாக இருந்தேன், கிறிஸ்தவ மதத்தில் இருந்தேன், பிறகு இஸ்லாத்தை தழுவினேன், மீண்டும் என்னுடைய மதமாக இருக்கிற கிறிஸ்தவ மதத்திற்கே நான் சென்று விடுகிறேன் என்று சொல்லி அந்த மதத்திலேயே அவர் மரணத்தை தழுவிடுறாரு. இப்ப இந்த இவரு மதம் மாறுறதுக்கு முன்னால தன்னுடைய மனைவியை கூப்பிட்டுட்டு அபிசீனியா ஹிஜ்ரத் செய்வதற்கு தயாராகிறாங்க. இந்த அம்மையார் வயிற்றுல கர்ப்பிணி, நிறமாத கர்ப்பிணி, உள்ளுக்குள்ள குழந்தை இருக்குது. இன்னைக்கெல்லாம் தாவான்னு சொல்லிட்டு எங்கேயாவது வாங்கமா இந்த தெருவுல தாவாக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு பெண்களை கூப்பிட்டா நம்மளுக்கு தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிற எப்படி இறங்கி வர்றது அப்படின்ற மாதிரி நினைப்போம். அல்லது ஒரு கர்ப்பிணி எடுத்துக்கோங்க, இன்னைக்கு பிரெக்னண்டா இருக்கிறாங்க ஒரு லேடி, இப்படி கையை ஒசத்த விட மாட்டாங்க, மேல எடுக்காத அப்படின்றவாங்க. சும்மா ஒரு ஆள் விளங்காதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போற மாதிரி பாத்ரூம் கூட போக விட மாட்டாங்க. பார்த்து போ, உட்காரு, அப்படி உட்காரு, இப்படி உட்காருன்னு. ஏன் இதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு 1000 ரூல்ஸ். கர்ப்பிணி பெண்ணா இருந்தா நீ பஸ்ல டிராவல் பண்ணக்கூடாது, பைக்ல போக கூடாது, ட்ரெயின்ல போக கூடாது, பிளைட்ல தான் போகணும்னு பிளைட் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருவாங்க. அர்ஜென்ட்டா போறதா இருந்தா அந்த 10 மாத காலம் சில வீடுகள்ல எப்படின்னா தொழுதுகிட்டு இருப்பாங்க பெண்மணிகள். ஒரு 3 மாசம் 5 மாசம் ஒண்ணும் பண்ணாது, ஓவர் பில்டப்பா சஜிதாவா சேர்ல உட்கார்ந்து தொழுவு, இதெல்லாம் ஓவர் தானே. அப்ப ஒரு கர்ப்பிணியா இருந்தா தொழுகிறதுக்கு கூட தடையாக இருக்கும் வீட்டில். அதை எடுக்காத, இதை எடுக்காத, நான் எடுத்துறேன், சேர் மேலே ஏறாத, கட்டில் மேலே ஏறாத, கீழே உட்காரது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு கேட்கிற அளவிற்கு கர்ப்பிணி பெண்களுக்கு 1000 ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவாங்க. ஆனா இந்த அம்மையார் என்ன செய்யறாங்க? நிறமாச கர்ப்பிணியா இருக்கிறாங்க, ரோட்ல இல்ல, தெருவுல இல்ல, பாலைவனத்துல கடுமையான வெயில் நிறைந்த ஒரு காலை உள்ள விட்டீங்கன்னா அந்த காலை எடுக்கிறதுக்கு முன்னால இன்னொரு காலை உள்ள போயிடும். மீண்டும் இந்த காலை இருக்கணும். ஒரு 4 ஸ்டெப் இந்த பாலைவன மண் இருக்குதே, புசுக்கு புசுக்குன்னு உள்ள போயிட்டு போயிட்டு வெளியே வரும். உள்ள போயிட்டு ஒரு காலை வெளியே எடுக்கிறதுக்கு முன்னால 4 ஸ்டெப் வச்சா உட்காந்துருவோம் நம்ம எல்லாம். தண்ணியை கூட, ஜூஸை கூட, டேங்க கூட, ஆப்பிள் ஜூஸ் குடிச்சா தான் அடுத்த 4 ஸ்டெப் எடுத்து உட்காந்துருவோம். இப்படிதான் போக முடியும் பாலைவனத்துல. அதுக்குதான் அந்த ஒட்டகத்தினுடைய காலை பாருங்க, அந்த பாலைவனத்தில் நடக்கிற மாதிரி தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அதால தான் நடக்க முடியும். பாலைவன மண்ணில மக்காவிலிருந்து அபிசீனியாவிற்கு பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவு. சும்மா மண்ணடியில இருந்து எக்மோருக்கு போற மாதிரி தான் கிடையாது. அல்லது இங்க இருந்து ஒரு 4 தெரு தள்ளி போறதுக்கு கூட ஒரு ஆட்டோவை புக் பண்ணி, ஓலாவை புக் பண்ணி, ஊபரை புக் பண்ணுன்றோம். நம்ம நடப்பதற்கு முடியாது. ரோடு தெருப்பகுதி, பாலைவன மணல்ல பிரெக்னண்டா இருக்கும் போது அற்ப நேரத்தில் வயிற்றிலே குழந்தையை சுமந்தவர்களாக இஸ்லாமிய மார்க்கத்தை நான் கடைபிடிக்கணும். மக்காவுல கடைபிடிப்பதற்குண்டான சூழல் இல்லை. அதனால அபிசீனியா ஹிஜ்ரத் போறேன்னு தன்னுடைய கணவரோடு அபிசீனியாவுக்கு போறாங்க. ரெண்டு விதமான செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணவரோடு அபிசீனியாவுல போய் இறங்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த பாலைவன மணலில் அவர்கள் நடந்து சென்ற சிரமம், கஷ்டம், சோதனை இதெல்லாம் இஸ்லாத்திற்காக, அல்லாஹ்விற்காக போய் இறங்கி இப்பவாவது திருப்தியா இஸ்லாத்தை கடைபிடிக்கலான்னு நிக்கிறாங்க. ஒரு பெரிய மரணடி ஒன்று விழுகிறது. தன்னுடைய கணவர் அப்துல்லா பின் ஜக்ஷ் மீண்டும் கிறிஸ்தவ மதத்தை தழுவி விட்டார். எப்படி இருக்கும்? அத்தாவை இழந்துட்டு, அம்மாவை விட்டுட்டு, யாருன்னே தெரியாத, யாருமே இல்லாத, யாரும் உறவுக்காரர்கள் சொந்த பந்தம் இன்னாரு இன்னாருன்னு சொல்ல தகுதி இல்லாத, சொல்ல இடமில்லாத அபிசீனியாவுக்கு வந்து நிற்கிறாங்க. யாருடைய தைரியத்துல வந்தாங்க? நம்ம கூட ஒரு பார்ட்னர் இருக்கிறாரு, நம்மளோடு உறவு கொண்டிருக்கிற, உறவு வைத்திருக்கிற, நம்முடைய நகமும் சதையுமாக இருக்கிற நம்ம கணவர் நம்ம கூட இருக்கிறாரு தானே வந்தாங்க. எப்படி இருக்கும்? யாருன்னே தெரியாது எனக்கு. அபிசீனியாவுல வேற யாரு தெரியும்? வேற யார் இருக்கிறாங்க எனக்கு? எனக்கு அரவணைக்கு ஆள் இருக்கிறாங்களா? சொந்த பந்த தெரிஞ்ச ஊரா? கணவரோடு வந்தார். வந்து இறங்கியவுடன் அவருக்கு இறைவனிடத்திலிருந்து வந்த சோதனை, கணவர் மதம் மாறிவிட்டார். உடனே பெட்டியை கட்டு திரும்ப போ மக்காவுக்கு கிளம்புனாங்களா? இல்ல. அப்பொழுதே குழந்தை பிறக்கிறது. மக்கள் எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க. யார் இந்த அம்மா? கொஞ்சம் muslims இருக்கிறாங்க, மக்காவிலிருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம பேர் என்ன? குடிமை இருந்த ஒருத்தர் இந்த